നമസ്കാരം മുപ്പത്തിര യുവജന സമാജം വായനശാലയുടെ വാർഷിക ആഘോഷ സമാപന സമ്മേളനം മന്ത്രി പി രാജീവ് ഉദ്ഘാടനം ചെയ്തു ഒപ്പം വാർഷികാഘോഷ അക്ഷര റാലിയും നടത്തി നിരവധി പേരാണ് പരിപാടിയിൽ സംബന്ധിച്ചത് ೂರು <mile> <-Sri> <gehen> <jeśliüt resurfaced> <S down> <S down> മായ പ്രവർത്തനത്തിലൂടെ പലരും കൈയൊഴിയുന്ന മാതാപിതാക്കളെ സംരക്ഷിക്കുന്ന ജീവിതം സമർപ്പിച്ചു தானி கோண்டே வெளியிடப்பட்ட சீமலாக்குடைக்கு மேலும் கூட உள்ள சமுதாயத்துல நீங்களுடைய செழித்து நடக்குதுக்கு വേണ്ടി நல்லா இந்த கருமச்சீம மண்டலத்திலே அங்கே அங்க வந்து தரலாம் கூடக்கு இந்த கோண்டேவுண்டுன்றத எல்லாரும் கையில் நீங்க அவர்களுக்கும் மாற்று வகையாக இந்த அனுபவங்கள் மூலம் வாய்ப்புகளோடு மத்திய மூலで ராஜி மூலதனத்தை குறிசைங்கோ. பல்வேறு விதமானவை தொகுசேரமானது. வயல வகிவது விசால அமெரிக்கா அவர்களுக்கு உபதரங்களை எலக்ட்ரானிக் மார்க்கெட்டிங் எலக்ட்ரானிக் மார்க்கெட்டிங்கொண்டே கலோருவின் பஸ்ஸாத்துக்கு உரியவனு தெரிந்தேங்கின்

அவரு இடங்கள் அது 아, 우리 라이브 이 날에 뵈리거든. 아무래도 <목소리도> 좀 오늘, 우리 저번에 우리 카나 들어